வர வர படிப்பா
கயிறு அது மாதிரி படிக்கணும்.
படிப்பா இதை. Curtain, light, speaker, guitar, drums, stage, curtain.
கயிறு. Light, speaker, guitar, drum, நான் யாரு? நானே.
கா, ங, சா, ஞ, ட, ந, த, ந, ப, மா, யா, ரா, லா, வா, ழா, லா, ரா, நா. சத்தம் போடாத படி. நீ பாட்டு.
பழந்தமிழன் ஆழ்கடலில் பயணங்களை நெடும்பயணம் மேற்கொண்டான். அச்சம் தரும் போர்களிலும் எளிதாக வெற்றி கண்டான். பனி சூழ்ந்த இமயமலையை தான் வெற்றி கொண்டு
வரப்பா. O P Q R S T U V W X Y Z.
ஆழ்கடலில் வெற்றிகரமாக தான் ஆகியவற்றை கப்பல் கப்பல்களில் ஏற்றி
எழுது எழுதுப்பா,
இது எழுதுற பேஜ் இல்ல, இது
கப்பல்களில் வணிகம் செய்தான். கப்பல்களில் உலகை வலம் வந்தான்.
எழுதாத.
இது மட்டும் சொல்லுங்க.
அவன்
இது வேணும் நான் சொன்னேன் ஈஸியா.
கா, ங, சா, ஞ, ட, ந, ப, மா, யா, ரா, லா,
சார்ந்த ராஜா கப்பல்களில்
எழுதி முடிச்சிட்டேன்.
வா, ரா, லா, ரா, நா. படி.
ஆண்டி மட்டும்
என்ன பிரீத்தி குஞ்சு எழுதினே இருக்கிற?
எழுதி
ஆ, கணக்கை ஏதாவது எழுதினே. என்ன பிரீத்தி எழுதுற இப்போ?
இல்லை, நேற்று சொல்லி கொடுத்தீங்களே.
அந்த கணக்கு எதுக்கு போடுற? இதான் சொல்லி கொடுத்தாச்சு, அந்த கணக்கு தான்.
திட்டுறாங்க ஆண்டி.
வேலை வேலை.
எதுவுமே எழுத மாட்டேற, போன உடனே கணக்கு சொல்லி தராங்க வந்துடுறேன்.
ட்ரையாங்கிள் படி. Triangle is a closed figure formed by the three line segment. It has three vertices, three sides and three angles.
பழந்தமிழன் ஆழ்கடல்களில் அமர்ந்து
இதை மனப்பாடம் பண்ணிட்டு அடுத்தது டைப்ஸ் ஆஃப் ட்ரையாங்கிள் படி.
நெடும்பயண மேற்கொண்டான்.
Based on the sides, based on the angles. Equilateral triangle, isosceles triangle, scalene triangle.
அச்சம் தரும் போர்களிலும்
ஆமா, ஆங்கிள்ஸ்ல வந்து acute angle, right angle triangle, obtuse angle triangle.
எளிதாக வெற்றி கண்டான்.
படி உட்காந்து.
பனி சூழ்ந்த
கைலாஷ், அதை படிச்சு எழுதிக்கோ. நீ வாமா அடுத்து.
இமயமலையில் தான் வெற்றி கொடியை நாட்டினான்.
Near, N E A R, near the table, near the table, near the table, டேபிளுக்கு பக்கத்துல. நேரா மூஞ்சி மூஞ்சி பார்த்துருக்காம.
ஆழ்கடலில்
குளிர்காலம், கயிறு,
குளிர்காலம் கயிறு
மூழ்கி
பணம்.
பணம்.
புடி.
முத்தெடுத்தார்.
அஷ்ரஃப் இங்க வா.
குளிர்காலம் குளிர்காலம் கயிறு
வேல நிலவு ஆகியவற்றை
தயிர். அப்புறம் தயிர் தானே.
இதெல்லாம் எதுக்கு எடுத்து வச்சிருக்க?
பெருமகிழ்ச்சியோடு
அது எழுதவே இல்லை.
சும்மா படிக்காத, படிக்காத சொன்னா வந்து உட்காந்து
குளிர்காலம் கயிறு.
படி. இதை படி. Enslaved, enslaved, made someone slave, made someone slave.
கப்பல்களில் ஏற்றி
யாரையாவது ஒருத்தரை அடிமையாக்குறதுன்னு அர்த்தம்.
குளிர்காலம் கயிறு.
படிச்சு எழுது.
வணிகம் செய்தான்.
குளிர்காலம் கயிறு.
குளிர்காலம், கயிறு, கா ஈரு கயிறு.
கப்பலில் கப்பலில்
பார்த்து வைப்பா. கா ஈரு கயிறு.
குளிர்காலம் கயிறு.
அதுக்கிட்டே குட்டுமா, ரெண்டு லைன் சொல்லி குட்டு விட்டுருமா.
உலகை
குளிர்காலம் கயிறு.
தள்ளி உட்காரு.
குளிர்காலம் கயிறு.
பழந்தமிழன் கப்பல் அது இருக்குல்ல, அந்த இது அதை படிச்சு சொல்லு.
கயிறு.
தள்ளி உட்காரு கொஞ்சம்.
குளிர்காலம் கயிறு தயிர்.
சேர்ந்து படிங்க. பிரியா படிச்சியா? சொல்லு. பிரியா நல்லா படிக்குது, கொஞ்சம் எழுத போட்டி. தள்ளி உட்காரு.
தயிர் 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 தான் எனக்கு.
நீ நல்லா படிக்கிற. அது எங்க இருக்க? எந்த கொஸ்டின் படிச்ச? இப்ப நீ சொன்னாதான் எனக்கு படிக்கிற. நல்லா தான் நீ படிக்கிற. சொல்றியா? ஆ சொல்லு.
இது இது படிச்சேன்.
படி உட்காந்து. சரி போலாம்.
குளிர்காலம் கயிறு.
சொல்லு. சரி தெரியுமா? சொல்லு.
குளிர்காலம் கயிறு.
கோப்ப கூடாதுன்னு அமைச்சர் கோப்ப கூடாதுன்னு கோபப்படாதன்னு சொல்லிட்டு பாடினார்.
குளிர்காலம் கயிறு.
இங்க பாரு, மோக்கா குழையும் மனுஷன் முதல் இது நோக்கா. என்னது இது? நோக்கா குழையும் என்னும் படிக்கணும். படிப்பாங்க.
பாக்ஸ்ல இருக்கு.
நோக்காது.
இந்த பாக்ஸ் ஒண்ணு வேணாம்.